நீங்க விரும்புற மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம் எதுவா இருந்தாலும் ரகசியம் அதை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும்.
நீங்க விரும்புற எதையும் பெறலாம், செய்யலாம், எதுவாவும் ஆகலாம்.
நாம தேர்ந்தெடுக்கிறது எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, நாம அதை அடையலாம்.
நீங்க எந்த மாதிரி வீட்டுல இருக்க ஆசைப்படுறீங்க?
நீங்க கோடீஸ்வரர் ஆகணுமா?
உங்களுக்கு எந்த மாதிரியான வியாபாரம் வேணும்?
நீங்க வெற்றி மேல வெற்றி அடையணுமா?
உங்களுக்கு உண்மையில என்ன வேணும்?
மக்கள் வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் நடக்கிறத நான் பார்த்திருக்கேன். அதாவது பணம் தொடர்பான அற்புதங்கள், உடற்பிணி நீக்கம், பணப்பிரச்சனை தீர்வு, உறவு சிக்கல தீர்வு போன்ற அற்புதங்கள்.
இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் ரகசியத்தை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்ததுதான்.
அந்த ரகசியம் எதுன்னு நீங்க எல்லாரும் ஆச்சரியத்தோட யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அத நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்துல விளக்கமா சொல்றேன். நாம எல்லாருமே ஒரே மகா சக்தியோட இணைஞ்சுதான் செயல்படுறோம். ஒரே விதிகள் தான் நம்ம எல்லாரையுமே வழி நடத்துது. பிரபஞ்சத்தோட இயற்கை விதிகள் எல்லாமே ரொம்ப துல்லியமானது. விண்கலனை நிர்மாணிக்கிறதுலயோ, மனுஷனை நிலாவுக்கு அனுப்புறதுலயோ, இல்ல நொடி சுத்தமா அதை தரை இறக்குறதுலயோ நமக்கு எந்த விதமான சிரமமும் இருக்கிறது இல்ல. நீங்க இந்தியாவிலேயோ, Australia, New Zealand, Stockholm, London, Toronto, Montreal இல்ல நியூயார்க் எங்க இருந்தாலும் சரி, நாம ஒரே சக்தியோட இணைஞ்சுதான் செயல்படுறோம். ஒரே விதி, ஈர்ப்பு விதி தான் அந்த ரகசியம். உங்க வாழ்க்கையோட நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்களை நோக்கி கவர்ந்து இழுத்துக்கிட்டு இருக்கிறது நீங்க தான். உங்க மனசுல நீங்க தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற காட்சிகள் மூலமா அது உங்களை நோக்கி ஈர்க்கப்படுது. அது நீங்க சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். உங்க மனசுல ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயங்களை தான் நீங்க உங்களை நோக்கி ஈர்க்கிறீங்க. மேதைகளுக்கு இது நல்லா தெரியும். வரலாற்றுல நீங்க பின்னோக்கி போய் பாத்தீங்கன்னா பண்டைய பாபிலோனியர்கள் கூட இதை தெரிஞ்சு வச்சிருந்தாங்கன்றது நமக்கு நல்லாவே புலப்படும். உலகத்துல சம்பாதிக்கப்படுற மொத்த பணத்துல 96% மக்கள் தொகையில 1% இருக்கிறவங்க ஈட்டுறதுக்கு என்ன காரணம்? இதை ஒரு விபத்துன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இது ஒரு விபத்து இல்ல. அது அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவங்க ஏதோ ஒண்ணு புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதுதான் அந்த ரகசியம். இப்போ உங்களுக்கும் அந்த ரகசியம் அறிமுகமாக போகுது.
புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஈர்ப்பு விதிங்கிறது என்ன பொறுத்தவரை நான் என்ன ஒரு காந்தமா நினைச்சுக்கிறதுக்கு ஒப்பானது. காந்தம் ஈர்ப்பு சக்தி கொண்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அடிப்படையில பார்த்தா ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்து இழுக்கும்னு ஈர்ப்பு விதி சொல்லுது. ஆனா நாம என்ன தளத்துல இயங்கிறத பத்தி தான் பேசுறோம்.
மனுஷங்கன்ற முறையில நாம செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு தேவையான எண்ணங்களை விடாப்பிடியா புடிச்சுக்கிட்டு அதை பத்தி நாம முழுசா தெளிவாகணும். அப்படி செய்யும் போது பிரபஞ்சத்தோட சிறந்த நியதி ஒண்ண நாம வரவழைக்கிறோம். அதுதான் ஈர்ப்பு விதி. அதாவது நீங்க சிந்திக்கிற பொருளாவே நீங்க மாறிடுறீங்க. நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை உங்களை நோக்கி இழுக்கிறீங்க.
உங்க மனக்கண்ணால நீங்க பாக்குறது உங்க கைக்கு நிச்சயம் கிடைக்கும்.
அந்த கோட்பாட்டை நாம விவரிக்கணும்னா அதுக்கு மூணே மூணு சுலபமான வார்த்தைகள் போதும். எண்ணங்கள் பொருட்களாக பரிணமிக்கும்.
ஈர்ப்பு விதிங்கிறது ரொம்ப கீழ்ப்படிதல் உள்ள விதி. உங்களுக்கு வேணுங்கிறத நினைச்சு நீங்க சிந்திக்கும் போது கடுமையான தீவிரத்தோட அது மேல முழு கவனத்தையும் குவிக்கிறீங்க. அதனால ஈர்ப்பு விதி மிக துல்லியமா ஒவ்வொரு முறையும் அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. நீங்க நினைக்கிற அளவு அது இயங்கிக்கிட்டே இருக்கு. உங்க எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் ஈர்ப்பு விதியும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு.
படைப்பு எப்பவும் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு முறையும் ஒருத்தர் சிந்திக்கும் போதோ இல்ல நீண்ட நாட்களா பழக்கப்பட்ட விதத்துல யோசிக்கும் போதோ அவங்க படைப்பு இயக்கத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுல இருந்து ஏதோ ஒண்ணு உருவாக்க போறது நிச்சயம்.
நீங்க எதை சொல்றீங்களோ, எது மேல உங்க கவனத்தை செலுத்துறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும்னு ஈர்ப்பு விதி சொல்லுது.
நம்ம வெளி தோற்றத்திலையும் நம்ம செயல்பாடுகளையும் நாம நம்பிக்கையோட இருக்கலாம். அதன் மூலமா நாம நல்ல மனிதர்களையும் நல்ல நிகழ்வுகளையும் ஈர்க்க நினைக்கலாம்.
ரகசியத்தை பத்தியோ இல்ல மனுஷனோட ஆற்றலை பத்தியோ அல்லது தினசரி வாழ்க்கையில நம்ம நோக்கங்களுக்கு இருக்கிற சக்தியை கவனிச்சீங்கன்னா அது நம்மளை சுத்தி இருக்கிறத பார்க்கலாம். நாம செய்ய வேண்டியதெல்லாம் கண்களை நல்லா அகலமா திறந்தா போதும்.
ஈர்ப்பு விதி எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கு. நீங்க எல்லாத்தையும் உங்களை நோக்கி கவர்ந்திருக்கிறீங்க. மக்கள், வேலை, சந்தர்ப்பங்கள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, கடன், சந்தோஷம், உங்களோட காரு, உங்களோட சமூகம் எல்லாத்தையும் நீங்க ஒரு காந்தம் மாதிரி கவர்ந்து இழுக்கிறீங்க. நீங்க நினைக்கிறது உங்களை வந்தடையுது. உங்களோட மூளையில ஓடுற எண்ணங்களோட வெளிப்பாடுதான் உங்களோட மொத்த வாழ்க்கையும்.
நான் ஒரு ஆழமான அடிப்படை புரிதல் தளத்திலிருந்து தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். குவாண்டம் இயற்பியல் உண்மையிலேயே இந்த கண்டுபிடிப்பத்தான் உங்களுக்கு சுட்டி காட்டுது. அதன்படி மனசுங்கிற ஒண்ணு இல்லாம பிரபஞ்சம்னு ஒண்ணு சாத்தியம் இல்லாததுன்னு அது சொல்லுது. நாம எதை உணர்ந்துகிட்டு இருக்கோமோ அதத்தான் மனசு வடிவமைச்சுக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை.
உங்களுக்கு மின்சார சக்தியை பத்தி புரியாம இருக்கலாம். சொல்ல போனா மின்சாரம் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா அதோட பயனை நீங்க அனுபவிக்கிறீங்கல்ல, அது எப்படி இயங்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியும். மின்சார சக்தியை பயன்படுத்தி ஒருத்தரோட உணவையும் வேக வைக்கலாம்.
ரெண்டு விஷயத்தை அவங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, எதிர்மறையான எண்ணங்களை காட்டிலும் நேர்மறையான எண்ணங்களுக்கு 100 மடங்கு அதிக சக்தி இருக்குன்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.
நீங்க உங்க எண்ணங்களை குறிச்சு விழிப்புணர்வு அடைஞ்சு அதை கவனமா தேர்ந்தெடுத்து அது மூலமா சந்தோஷமா இருக்க விரும்பலாம். ஏன்னா உங்க சொந்த வாழ்க்கையில பெருமை மிக்க படைப்புன்னு சொல்லணும்னா அது நீங்க தான். சொல்ல போனா உங்க வாழ்க்கையோட மைக்கேல் ஆஞ்சலோ நீங்க மட்டும்தான். நீங்க செதுக்கிக்கிட்டு இருக்கிற டேவிட் சிற்பமும் நீங்க தான். உங்க எண்ணங்களால அதை நீங்க செய்றீங்க.
உங்களோட எண்ணங்கள் தான் உங்க உணர்வுகளை உருவாக்குது.
நாம நமக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற பரிசு தான் நம்மளோட உணர்வுகள்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட நல்ல உணர்ச்சிகளும் நல்ல உணர்வுகளும் இருக்கு. அது உங்களோட நல்ல உணர்வுகளை தூண்டுறதுனால அது ஏற்படும் போது உங்களுக்கு தெரியும். பரவசம், மகிழ்ச்சி, நன்றி உணர்வு, அன்பு, இது எல்லாத்தையும் அதுக்கு உதாரணமா சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் இப்படியே இருந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்களேன். நல்ல உணர்வுகளை கொண்டாடும் போது நீங்க இன்னும் அதிகமான நல்ல உணர்வுகளையும் அதை ஏற்படுத்துற விஷயங்களையும் கவர்ந்திழுக்கிறீங்க.
அதை செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். இப்ப எப்படி உணர்றீங்கன்னு கேட்டா நான் மகிழ்ச்சியா உணர்றேன்னு சொல்றீங்களா? நல்லது, அதையே தொடர்ந்து செய்யுங்க.
நாம எல்லாரும் சரியான திசையில திட்டமிட்டபடிதான் போய்கிட்டு இருக்கோமா இல்லையாங்கிறத நமக்கு உணர்த்துற அறிவிப்பு கொடிகள் தான் உணர்வுகள்.
இந்த நொடியை நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதா உணர ஆரம்பிங்க, செழிப்பா இருக்கிறதா உணர ஆரம்பிங்க, உங்களை சுத்தி அன்பு இருக்கிறதா உணர ஆரம்பிங்க. இதெல்லாம் இல்லைன்னாலும் அப்படி செய்யுங்க. அப்படி செஞ்சா இந்த பிரபஞ்சம் நீங்க பாடுற பாட்டுக்கு உங்க கூட சேர்ந்து பாடும். உங்க உள்ளுணர்வுக்கு பதில் தரும் விதமா பிரபஞ்சம் அதை எல்லாத்தையும் உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். ஏன்னா அப்படித்தானே நீங்க உணர்றீங்க.
உங்கள் எண்ணமும் உங்கள் உணர்வும் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறது. அது எப்பவுமே அப்படிதான் இருக்கும், இது நிச்சயம்.
நீங்க நல்லா இருக்கிறதா உணர்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களோட இந்த உணர்வு தான் நம்மளோட பிரபஞ்சத்துக்கு சமிக்கைகளா ஒளிபரப்பாகி அதுக்கு ஒத்தவற்றை இன்னும் அதிகமா உங்களை நோக்கி ஈர்க்குது. நீங்க நல்லா இருக்கிறதா நினைக்கிற உணர்வு அதிகரிக்கும் போது நீங்க நல்லா இருக்கிறதா உணர்றதுக்கு உதவுற விஷயங்களை இன்னும் அதிகமா கவர்ந்து இழுக்கிறீங்க. அது மூலமா உங்களை மேல மேல உயர்த்திக்கிறீங்க.
உங்க எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க அடக்கியால உங்களால முடியும் போது உங்க யதார்த்தத்தை நீங்க எப்படி உருவாக்க முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அங்கதான் உங்க சுதந்திரம் இருக்கு, அங்கதான் உங்களோட எல்லா சக்தியும் இருக்கு. உங்க வாழ்க்கைய உருவாக்குறவரா நீங்க மாறுறது எப்படின்னு அப்பதான் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அந்த நிலைய நீங்க அடைஞ்சி இந்த ஈர்ப்பு விதியை நீங்க பயன்படுத்தினா நீங்க கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கைய உங்களால நிச்சயமா அடைய முடியும்.
அற்புதமான வாழ்க்கைங்கிறது நிச்சயமா சாத்தியமான ஒண்ணுதான். வாழ்க்கைனாலே அப்படித்தானே இருக்கணும். ரகசியத்தை பயன்படுத்தினா உங்களோட வாழ்க்கையும் சிறப்பா அமையும். இத பத்தி நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். வரலாற்றுல சாதனை செஞ்ச யாருக்குமே அவங்க எப்படி அந்த சாதனையை செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சிருக்காது. ஆனா செய்ய போறோன்னு மட்டும் தெரிஞ்சிருக்கும்.
அது எப்படி வரப்போறதுங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டாம். பிரபஞ்சம் எப்படி இடம் மாறுதுங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம்.
ரகசியத்தை பயன்படுத்தினா கண்டிப்பா அதை நீங்க ஈர்ப்பீங்க. அது அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த செயல்முறையில நல்லா இருக்கிறதா உணர்றதும் மகிழ்ச்சியா இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க மகிழ்ச்சியா இருக்கும் போதுதான் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அலைவரிசையில உங்களை நீங்க வைக்கிறீங்க.
உங்க கற்பனைகளை உங்களால உண்மையா மாத்த முடிகிற போது பெரிய பெரிய மனக்கோட்டைகளை கட்டுற நிலைமையை நீங்க அடையிறீங்க. அதைத்தான் நாம எல்லாரும் படைப்பு இயக்க செயல்பாடுன்னு சொல்றோம்.
ஒரு சமயத்துல நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கலாம். பிரபஞ்சம் உங்களுக்கு அதை கொண்டு வர முயற்சிக்கலாம். அதே போக்குல நீங்களும் ஈடுபட்டா உங்களுக்கு அது மகிழ்ச்சியான உணர்வை கொடுக்கும். துடிப்பா இருக்கிறத உணர்வீங்க. நேரம் ஸ்தம்பிச்சிடும். நாள் பூரா அதை செய்ய சொன்னாலும் செய்வீங்க.
பிரபஞ்சத்துக்கு பிடிச்சது வேகம்தான். எப்பவும் தாமதிக்காதீங்க, எப்பவும் யூகிக்காதீங்க, எதையும் சந்தேகப்படாதீங்க. சந்தர்ப்பம் வரும்போது இப்பவே செயல்படணும்னு நச்சரிப்பு உணர்வு வரும்போது, உள்ளுணர்வு இதை செய்யின்னு தூண்டும் போது உடனே செயல்படுங்க.
அதுதான் உங்களோட வேலை. நீங்க செய்ய வேண்டியது அது மட்டும்தான்.
உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்க கவர்ந்து இழுப்பீங்க. பணம் தேவைன்னா பணத்தை ஈர்ப்பீங்க, மக்கள் தேவைன்னா மக்களையும் ஈர்ப்பீங்க, குறிப்பிட்ட புத்தகம் தேவைன்னா அதையும் உங்களால ஈர்க்க முடியும். நீங்க எதை நோக்கி கவர்ந்து இழுக்கப்படுறீங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நீங்க விரும்புற உருவம் உங்க மனசுல இருக்கும் பொழுது அதை நோக்கி நீங்க ஈர்க்கப்படுறீங்க, அதுவும் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுது. அது உங்களோடையும் உங்க மூலமாவும் பௌதிக யதார்த்த தளத்தை வந்தடையுது. அதை இயக்கிறது தான் ஈர்ப்பு விதி.
எதுவும் இல்லாத நிலையில இருந்து நீங்க தொடங்கலாம். அதுல இருந்தும் இல்ல வழி இல்லாத நிலையில இருந்தும் நிச்சயம் ஒரு வழி பிறக்கும்.
இப்படி யோசிச்சு பாருங்க. ராத்திரியில ஒரு கார் போய்கிட்டு இருக்கு. அந்த காரோட விளக்கு வெளிச்சம் 100-200 அடி வரைக்கும் தான் தெரியும். அதோட உதவியால நீங்க கலிபோர்னியால இருந்து நியூயார்க் வரைக்கும் பயணம் செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு தெரிய வேண்டியது அடுத்த 200 அடி மட்டும்தான். அப்படித்தான் வாழ்க்கையும் நம்ம கண்ணு முன்னாடி விரியுது. அடுத்த 200 அடி நம்ம கண்ணு முன்னாடி விரியும். அதுக்கப்புறம் 200 அடி கண்ணுக்கு தெரியும்னு நம்புனா போதும், வாழ்க்கை உங்க கண்ணு முன்னாடி விரிஞ்சுக்கிட்டே வரும். அது நீங்க அடைய விரும்புற இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்த்துரும். ஏன்னா அங்க போகணும்னு நீங்க தானே விரும்புனீங்க.
பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அளவு ஒரு விஷயமே இல்ல. அறிவியல் தளத்திலிருந்து பாத்தீங்கன்னா நாம கடுகளவுன்னு நினைக்கிற ஒன்ன ஈர்க்கிறதுக்காகிற சிரமத்தை விட பெருசுன்னு நினைக்கிற ஒன்ன ஈர்க்கிறதுக்காகிற சிரமம் ஒன்னும் அதிகமானது இல்ல. பிரபஞ்சம் எல்லாத்தையும் முயற்சி இல்லாம தான் செய்யுது. ஒரு புல் வளர்றதுக்கு சிரமப்படுறது இல்ல, அதுக்கு முயற்சி தேவைப்படுறது இல்ல. அப்படி ஒரு மாபெரும் வடிவமைப்பது எல்லாமே உங்களோட மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத பொறுத்ததுதான். நாம் அதுக்கு எந்த இடத்த கொடுத்திருக்கோங்கிறத பொறுத்துதான் அது அமையும். பெரிய விஷயத்துக்கு நேரம் பிடிக்கும், சின்ன விஷயத்துக்கு நேரம் பிடிக்காதுங்கிறதெல்லாம் நாம எல்லாரும் சேர்ந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிற விதிகள்.
நீங்க அகக்காட்சி படைப்புல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது, அத உங்க மனசுல அப்படியே ஓட விட்டுக்கிட்டு இருக்கும்போது, எப்பவுமே உங்க மனசுல கடைசி விளைவை நினைச்சுக்கிட்டே செய்யுங்க.
அந்த உணர்வு அதோட சேர்ந்து உங்க அகக்காட்சியும் ரெண்டும் இணைஞ்சு ஒரு கதவா திறக்கும். அது வழியா பிரபஞ்சத்தோட அந்த சக்தி தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கும்.
படும்.
எப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட அதிகார எல்லைக்குட்பட்டது. உங்களோட கனவை நீங்க சுருக்கமாவும் விரைவாவும் இணக்கமாவும் சென்றடையக்கூடிய வழிய பிரபஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டா அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கப்படும் விதத்தை பார்த்து கண்டிப்பா ஆச்சரியமும் திகைப்பும் அடைவீங்க. இங்கதான் மாயாஜாலங்களும் அற்புதங்களும் நடக்குது. ரகசியத்தை பொறுத்தவரை முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான மனநிலை. இந்த மொத்த செயல்முறையும் உங்களை மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உவகையுடனும் இசைவுடனும் அதி உத்வேகத்துடனும் நீங்க இருக்கணும்.
இப்படிப்பட்ட ஒரு மாயாஜால வாழ்க்கை வாழறவங்களுக்கும் அப்படி வாழாதவங்களுக்கும் நடுவுல ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. இந்த மாதிரி மாயாஜால வாழ்க்கை வாழறவங்க சில நியதிகளை ஏற்படுத்திக்கிட்டவங்க. அவங்க ஈர்ப்பு விதியை பயன்படுத்துற வித்தைய கத்துக்கிட்டவங்க. அதனால அவங்க போற இடமெல்லாம் மாயாஜாலம் நடக்குது. ஏன்னா அவங்க அதை பயன்படுத்த மறக்கிறது இல்ல. ஏதோ ஒரு முறை மட்டும் பயன்படுத்திட்டு மறந்துடாம எல்லா தடவையும் அதை பயன்படுத்துறாங்க.
உங்களுக்கு என்ன வேணுங்கிறத முடிவு பண்ணுங்க. அதை அடைய முடியும்னு நம்புங்க. நீங்க அதுக்கு தகுதியானவர் தான். அதை உங்களால பெற முடியும்னு நம்புங்க. 4 வாரம் கழிச்சு ஒரு நாள் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தப்போ எனக்கு அந்த $1,00,000 யோசனை அப்படியே என் மனசுக்குள்ள வந்தது. அப்ப என் புத்தகம் ஒண்ணு வெளியாகி இருந்தது. என் புத்தகத்தோட 4 லட்சம் பிரதிகளை ஒரு பிரதி $0.25 வீதம் வித்தா $1,00,000 கிடைக்கும்னு நினைச்சேன். அந்த புத்தகம் ஏற்கனவே என்கிட்ட இருந்தது. ஆனா அந்த யோசனை எனக்கு வரல. உங்களுக்கு உத்வேகமான ஒரு எண்ணம் ஏற்பட்டா அதை நம்பி உடனே செயல்ல இறங்கணுங்கிறது தான் ரகசியம். அதை எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. 4 லட்சம் பிரதிகள், இது வரைக்கும் அவ்வளவு பிரதிகளை நான் வித்ததில்ல. அப்போதான் நேஷனல் என்கொயரர்ங்கிற புத்தகத்தை ஒரு கடையில நான் பார்த்தேன். அதே பத்திரிகை இது வரைக்கும் எனக்கு பின்புலமா தான் தெரிஞ்சிருக்கு. இப்போ அது திடீர்னு கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. அந்த பத்திரிகையை படிக்கிற எல்லாரும் என் புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமா 4 லட்சம் பேர் என் புத்தகத்தை வாங்குவாங்க. 6 வாரங்களுக்கு அப்புறம் நியூயார்க்ல ஹண்டர் கல்லூரியில உரை நிகழ்த்த போயிருந்தப்போ ஒரு பெண்மணி என்கிட்ட வந்து,
உங்க பேச்சு ரொம்ப அற்புதமா இருந்தது, நான் உங்களை பேட்டி எடுக்கணும், இந்தாங்க என்னோட கார்டு.
ஆமா, நீங்க யாருக்கு எழுதுறீங்க
நான் அதிகமா நேஷனல் என்கொயரர் பத்திரிகைக்கு தான் கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கேன்.
அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உடனே த ட்வைலைட் ஜோனுங்கிற பாட்டு என் காதுல ரீங்காரம் விட்டது. பரவாயில்லையே, இந்த விஷயம் வேலை செய்யுதுன்னு நினைச்சேன். என்னோட அந்த கட்டுரை வெளியே வந்தது. என் புத்தகத்தோட விற்பனையும் பல மடங்கு அதிகரிச்சது. நான் இங்க குறிப்பிட விரும்புறது என்னன்னா, இந்த பத்திரிகை நிருபர் உட்பட வெவ்வேறு வகையான நிகழ்வுகளை என் வாழ்க்கையில நான் கவர்ந்து இழுத்திருக்கேங்கிறது தான். நான் நினைச்ச மாதிரி அந்த வருஷம் என்னால $1,00,000 சம்பாதிக்க முடியல. $92,327 தான் சம்பாதிச்சேன். அதுக்காக நான் வருத்தப்பட்டு அழுதேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இது ரொம்ப அதிசயமான விஷயம் தான் நினைச்சேன். என் மனைவி என்கிட்ட வந்து நீங்க $1 மில்லியன் சம்பாதிக்கணும்னு நினைச்சா அது நடக்குமான்னு கேட்டா. அதுக்கு நான் எனக்கு தெரியாது, இருந்தாலும் முயற்சி பண்றேன்னு சொன்னேன். நான் எழுதின சிக்கன் சூப் ஃபார் the சேலுங்கிற புத்தகத்துக்கான royalty தொகையை காசோலையா எழுதும் போது பதிப்பாளர் கையெழுத்துக்கு பக்கத்துல ஒரு சிரிக்கிற பொம்மையை போட்டாரு. ஏன்னா காசோலையோட மதிப்பு $1 மில்லியன். என் சோதனைக்கு என் சொந்த அனுபவத்திலேயே பதில் கிடைச்சது. இந்த ரகசியம் வேலை செய்யுமான்னு நான் சோதிச்சு பார்த்தேன். ஆனா சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இந்த ரகசியம் வேலை செஞ்சது. அந்த தளத்துல இருந்து தான் தினமும் நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
நம்ம உடம்பு நம்ம எண்ணங்களால உருவானதுங்கிற உண்மையை நாம புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நம்ம உடம்போட பௌதீக தன்மையையும் அதோட அமைப்பையும் இயக்கத்தையும் எவ்வளவு தூரம் உண்மையிலேயே தீர்மானிக்குதுங்கிறத மருத்துவ அறிவியல்ல நாம இப்ப புரிஞ்சுக்க துவங்கி இருக்கோம்.
குணமாக்குற கலையில மனித மனசுக்கு அதிக பங்கு இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சமயத்துல அது மருந்தை விட அதிகமா வேலை செய்யுது.
இந்த பிரபஞ்சம் ஆரோக்கியம், செழிப்பு, அபரிமிதத்தோட ஒப்பற்ற வடிவம். நீங்க திறந்த மனசோட பிரபஞ்சத்தோட அபரிமித உணர்வை அணுக முடிஞ்சா பிரபஞ்சம் உங்களுக்காக அளிக்க காத்திருக்கும் பல அற்புதமான அதிசயமான விஷயங்களை நீங்க அனுபவிப்பீங்க. உதாரணத்துக்கு ஆரோக்கியம், நல்ல செல்வ செழிப்பு, அற்புதமான இயற்கை, இது எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்.
உண்மையை சொல்லணும்னா நம்ம உடம்போட பகுதிகள் ஒவ்வொன்றும் தினமும் புதுப்பிக்கப்படுது. சில பகுதிகளுக்கு மாச கணக்காகும், சிலதுக்கு 1-2 வருஷம் கூட ஆகலாம். சில வருஷங்களே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்தம் புது பௌதீக உடம்பு கிடைக்குது. சந்தோஷமான எண்ணங்கள் மகிழ்ச்சியான உயிர் வேதியியலுக்கு வழிவகை செய்யும், ஆரோக்கியமான ஒரு உடலை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம எண்ணங்கள் தான் நம்மளோட உடம்ப மறுதொகுப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கு, மறு சீரமைப்பு செய்யுது, மறு உருவாக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
உங்க வாழ்க்கைய உங்களால மாத்திக்க முடியும், உங்களை நீங்களே குணப்படுத்திக்க முடியும்.
இங்க.
பல தடவை மக்கள் என்கிட்ட வந்து நாட்டு நடப்பு எங்களுக்கு தெரியணுமேன்னு கேக்குறாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் தான். அதுக்காக தகவல் வெள்ளத்துல மூழ்க வேண்டிய அவசியம் இல்ல.
வெளி உலக அபிப்பிராயங்களை விட உங்களுக்குள்ள இருக்கிற குரலும் முன்னோக்கும் தெளிவா சத்தமா ஒலிக்கும் போது நீங்க உங்களோட வாழ்க்கைய ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஆழ்ந்த அமைதியோட இருக்க கத்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்படாத விஷயத்து மேல கவனத்தை செலுத்தாதீங்க. அதை சுத்தி இருக்கிற உணர்வுகள் மேலையும் கவனம் செலுத்தாதீங்க. நீங்க எந்த அனுபவம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மேல கவனம் செலுத்துங்க. கவனம் போகும் இடத்துல சக்தி பாயும். ரகசியத்தை கத்து கொடுக்கறதுல இருக்கிற சிறப்பு என்னன்னா, எல்லாருக்கும் நன்மை செய்யற விஷயங்கள் இங்க அபரிமிதமா இருக்குங்கிறத சொல்றதுதான். ஆனா உண்மை என்னன்னா, எல்லாருக்கும் போக நல்லது அபரிமிதமா இருக்கு. போதுமான அளவுக்கு மேல படைப்பு மிக்க கருத்துக்கள் உலவுது. போதுமான அளவுக்கு மேல சக்தி, அன்பு, சந்தோஷம் எல்லாமே இருக்கு. தன்னோட எல்லையில்லா சக்தியை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க ஒரு மனசுக்குள்ள இருந்துதான் இது எல்லாமே பிறக்குதுன்னு நான் உறுதியா சொல்லுவேன். எல்லாருக்கும் போதுமான அளவு இருக்கு. அதை நீங்க நம்புனா, அதை உங்களால பார்க்க முடிஞ்சா, அதை நம்பி நீங்க செயல்பட்டா அது உங்களுக்காக தோன்றும். அதுதான் உண்மை.
உங்களுக்கு கொடுக்கப்படணுங்கிறதுக்காகத்தான், நீங்க அடையணுங்கிறதுக்காகத்தான் எல்லா அன்பும், எல்லா மகிழ்ச்சியும், எல்லா அபரிமிதமும், எல்லா செழிப்பும், எல்லா பேரானந்தமும் காத்துக்கிட்டு இருக்கு. அத உங்க முயற்சியால நீங்க தான் அடையணும். அதுக்கான பசியை நீங்க வளர்த்துக்கணும். அதை அடையணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். அந்த எண்ணம் உங்களுக்குள்ள மேலோங்கி நின்னுச்சுன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு விருப்பமான எல்லா பொருளையும் உங்களுக்கு நிச்சயமா அளிக்குங்கிறதுல சந்தேகமே இல்ல. உங்களுக்கு சுத்தி இருக்கிற அழகான அற்புதமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஆராதனை செய்யுங்க, ஆசீர்வதிங்க.
நாம உயிர் துடிப்போட உலா வர இதுதான் சரியான சமயம். அறிவை பெருக்கிற சக்தி நம்ம விரல் நுனியில இருக்கிறது. மனித குல வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை.
உங்க கைகளா இருக்கட்டும், கடலா இருக்கட்டும், விண்மீனா இருக்கட்டும், எல்லாமே அச்சு அசலா ஒரே விஷயத்தால ஆனதுதான்.
உண்மை என்னன்னா எல்லாமே ஆற்றல் தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரியுற மாதிரி விளக்கமாவே சொல்றேன். முதல்ல பிரபஞ்சம், அப்புறம் நம்ம பால்வெளி மண்டலம், நம்ம கிரகம், அதுக்கப்புறம் மனுஷன், அதுக்கப்புறம் அவனுக்குள்ள இருக்கிற உடல் உறுப்புகள், உடல்ல இருக்கிற உயிர் அணுக்கள், அதுக்கப்புறம் அணு மூலக்கூறுகள், அப்புறம் அணுக்கள், அதுக்கப்புறம் கடைசியா ஆற்றல்.
இந்த மாதிரி சிந்தனையை தூண்டுறதுக்கு ஏகப்பட்ட தளங்கள் இருக்கு. ஆனா இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே ஆற்றல் தான்.
ஆன்மீக ரீதியா சொல்லணும்னா நாம கடவுளை போல உருவாக்கப்பட்டுள்ள அவரோட பிம்பம். பிரபஞ்சம் தன்னோட உணர்வு நிலைய வெளிப்படுத்திக்கிற மற்றொரு வழிதான் நாமன்னு சொல்லலாம். மலர்ந்துகிட்டு இருக்கிற சாத்தியக்கூறுகளோட முடிவில்லாத தளம் நாமன்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே உண்மைதான்.
நீங்க படைப்பு மூலத்தோட வடிவா பிம்பமா உருவாக்கப்பட்டவர்னு ஒவ்வொரு பாரம்பரியமும் உங்ககிட்ட சொல்லிருக்கு.
மக்கள் தேவையான விஷயத்துல கவனம் செலுத்தும் போது அவங்க விரும்பாதது விலகி போயிடுது, விரும்புறது பெருகுது, விரும்பாதது மாயமா மறைஞ்சிடுது.
உங்களோட தலைவிதியை நிர்ணயிக்க போறவர் நீங்க தான். கதாசிரியரும் நீங்க தான். கதை எழுத போறவரும் நீங்க தான். பேனா உங்க கையில இருக்கு. கதையோட முடிவையும் தேர்ந்தெடுக்க போறது நீங்க தான்.
ஈர்ப்பு விதியோட சிறப்பான அம்சம் என்னன்னா, நீங்க இப்ப எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து தொடங்கலாம். நீங்க சீரான நல்ல எண்ணங்களை சிந்திக்க தொடங்கலாம். இணக்கமான மகிழ்ச்சியான உணர்வுகளை நீங்க உங்களுக்குள்ள உருவாக்க தொடங்கலாம். அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஈர்ப்பு விதி உங்களுக்குள்ள செயல்பட தொடங்கும். உங்களை நீங்களே முழுமையா விடுவிச்சுக்குங்க. பரம்பரை பழக்க வழக்கங்கள்ல இருந்து, சமுதாய நம்பிக்கைகள்ல இருந்து, கலாச்சார குறியீடுகள்ல இருந்து விடுதலையாகுங்க. உலகத்துல பரவி இருக்கிற சக்தியை விட உங்களுக்குள்ள இருக்கிற சக்தி அதிகம்னு உங்களால ஆணித்தரமா நிரூபிக்க முடியும். இதுக்கு ஏதாவது எல்லை இருக்கா? நிச்சயமா இல்லவே இல்ல. நாம எல்லாரும் எல்லையில்லாத சக்தி உடையவங்க. நமக்கு உச்சவரம்பே கிடையாது. இந்த கிரகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உறைஞ்சுகிட்டு இருக்கிற திறன்கள், திறமைகள், இயற்கையா கிடைச்ச வரப்பிரசாதங்கள் மற்றும் சக்திக்கு எல்லையே கிடையாது.
உங்களுக்கு பேரானந்தத்தை எது கொடுக்குதோ அதை பின்பற்றும் போது நீங்க மகிழ்ச்சி துள்ளி குதிக்கும் வீதியில மட்டும் உலா வருவீங்க. பிரபஞ்சத்தோட அபரிமிதம் உங்களுக்காக திறந்து விடப்படும். நீங்க அன்பு செலுத்துறவங்களோட உங்க வாழ்க்கையை பகிர்ந்துக்க துடிப்பீங்க. உங்க பரவசம், பேருவகை, பேரானந்தம் எல்லாமே ஒரு காட்டு தீயா பரவும்.
இதைத்தான் நான் எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பரவசம் கொடுக்கறத, எனக்கு பேரு உவகை கொடுக்கறத, அப்புறம் எனக்கு ஊக்களிக்கிற விஷயத்த நான் செய்யறேன். இதை நான் நாள் முழுக்க செஞ்சுக்கிட்டு வரேன்.
வாழ்க்கையை எங்களோட சேர்ந்து கொண்டாடுங்க. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப மகத்தானது. அது ஒரு அற்புதமான பயணம்.
நீங்க ஒரு வித்தியாசமான யதார்த்தத்துல வித்தியாசமான வாழ்க்கை வாழ்வீங்க. மக்கள் எல்லாம் உங்களை பார்த்து நீங்க அப்படி என்ன வித்தியாசமா செய்றீங்கன்னு கேட்பாங்க. நிச்சயமா ஒரு வித்தியாசம் இருக்கு. நீங்க ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறது தான் அது.
எல்லையில்லாத ஆற்றலோட, எல்லையில்லாத சாத்திய கூறுகளோட வருங்காலம் என் கண்ணு முன்னால தெரியுது. நாம நம்ம மனசோட ஆற்றல்ல வெறும் 5% தான் பயன்படுத்துறோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியான கல்வி மூலம் 100% மனித ஆற்றல்ங்கிறது சாத்தியமான ஒண்ணுதான். மக்கள் தங்களோட முழு ஆற்றலையும் உபயோகிக்கிற ஒரு உலகத்தை நீங்க கற்பனை செஞ்சு பாருங்க. நாம எங்க வேணும்னாலும் போகலாம், என்ன வேணும்னாலும் செய்யலாம், எதை வேணும்னாலும் சாதிக்கலாம்.
உங்க தேடுதல்ல இருக்கிற நல்லதை மட்டும் நீங்க பாருங்க. ஒவ்வொரு மத புத்தகமும் நமக்கு அதைத்தான் போதிக்குது. ஒவ்வொரு சிறந்த தத்துவ புத்தகமும், ஒவ்வொரு சிறந்த தலைவரும், இதுவரைக்கும் அவதரிச்ச சிறந்த மகான்களும் இதைத்தான் சொல்றாங்க. அறிவு ஜீவிகளை தேடி போய் அவங்க கிட்ட கத்துக்குங்க. அவங்கள பலர் உங்களுக்கு இந்த படத்தின் மூலமா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க.
மகிழ்ச்சியா இருக்க உனக்கு எல்லா உரிமையும் உண்டுன்னு ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்ததுனாலதான் நீங்க உங்க வாழ்க்கையோட இந்த கட்டத்தை வந்து அடைஞ்சிருக்கீங்க. நீங்க இந்த உலகத்துக்கு பெருமை சேர்க்கவும் அதோட மதிப்பை கூட்டவும் அவதரிச்சிருக்கீங்க. சிறப்பாவும் மேன்மையாவும் விளங்குறதுக்காகத்தான் உருவாகி இருக்கீங்க. நீங்க கடந்து வந்த ஒவ்வொரு அனுபவமும், நீங்க செலவழிச்ச ஒவ்வொரு நொடியும் இப்ப இங்க இந்த தருணத்துக்காகத்தான் உங்களை தயார் செஞ்சிருக்கு. உங்க தலைவிதியை நிர்ணயிக்கிறது நீங்க தான்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு இன்னையில இருந்து உங்களால என்ன செய்ய முடியுங்கிறத கற்பனை செஞ்சு பாருங்க. அந்த தருணத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த தருணத்தை நீங்க எப்படி பெற்றுக்கொள்ள போறீங்க? உங்க நடனத்தை வேற யாராலையும் ஆட முடியாது. உங்க பாடல வேற யாராலையும் பாட முடியாது. உங்க கதைய வேற யாராலையும் எழுத முடியாது. நீங்க யாரு, என்ன செய்றீங்கிறது இந்த கணத்துல இருந்து தொடங்குது.
நீங்க ஒரு மா மனிதர்னு நான் இப்ப நம்புறேன். உங்ககிட்ட அற்புதமான ஏதோ ஒண்ணு இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இதுவரை என்ன நடந்திருந்தாலும், நீங்க உங்களை எவ்வளவு இளமையாவோ அல்லது முதுமையாவோ நினைச்சுக்கிட்டு இருந்தாலும், நீங்க சரியான சிந்தனைய சிந்திக்க தொடங்கிட்டா உங்களுக்குள்ள உறைஞ்சிருக்கிற அந்த ஏதோ ஒண்ணு இந்த உலகத்தை காட்டிலும் பெருசா இருக்கிற அந்த மாபெரும் சக்தி உருப்பெற தொடங்கும். அது உங்க வாழ்க்கையை ஆக்கிரமிச்சுக்கும். அது உங்களுக்கு உணவளிக்கும், உடை அளிக்கும், உங்களை பாதுகாக்கும், உங்களுக்கு வழிகாட்டும், உங்க இருத்தலை நீடிக்க செய்யும். இதையெல்லாம் நீங்க அனுமதிச்சீங்கன்னா அது கட்டாயமா செய்யும். அது நிச்சயமா நடக்கும்னு எனக்கு உறுதியா தெரியும்.